ஆமாண்ணே.
உங்க பேரு?
காலிஸ்ண்ணே.
காலிஸ். காளை வளர்க்குறது யாரு?
கோயில் மாடுண்ணே, வயல் இல்லாம பசங்க.
கோயில் மாடுங்களா? எந்த ஊர் கோயில் மாடுனா?
கருவேக்குறிச்சி கோயில் மாடு.
கருவேல் குறிச்சியா?
கருவேல் குறிச்சி.
காளையோட பேரு?
கருப்பர்ண்ணே.
கருப்பர்.
கருப்பன்.
கருப்பர்
அழகு அழகு. இந்த மாதிரி எத்தனை காளை இருக்கு கோயில் காளை?
கோயில் ரெண்டு காலம் இருக்குண்ணே.
ரெண்டு காளை இருக்கு. ஒரு காளை தான் கொண்டு வந்துருக்கீங்களா? சரி சரி. டாடா ஏசியில் கொண்டு வந்துருக்கீங்களா?
இல்லை, நடந்தாங்க.
பக்கத்து ஊர் தானே.
பக்கத்து ஊர் தான்.
ஆ ஆமாம்.
நடந்து கொண்டு வந்துட்டீங்களா? அழகு அழகு அழகு. எங்கே மஞ்சள் கொண்டு வருவீங்களா?
அது எந்த மஞ்சள் தான் கிளம்பிடுவோம்.
உங்களுக்குலாம் என்ன இன்னைக்கு லீவு, ஞாயிற்றுக்கிழமை லீவு. மற்றபடி வேலை நாட்கள் என்ன பண்ணுவீங்க?
வேலையை போட்டு வந்து மஞ்சள் கிளம்பி வந்துடுவோம்.
வேலையை லீவ் போட்டுருவீங்க.
லீவு போட்டுருவோம்.
எங்கே மஞ்சள்னாலும் லீவ் போட்டுருவீங்க.
எந்த மஞ்சள் தான் லீவ் போட்டுருவோம்.
நம்ம சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 365 நாளில் 150 நாள் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் நடந்துட்டு இருக்கு. இப்போ எல்லா மஞ்சளுக்கும் போயிருவீங்களா?
எல்லா மஞ்சள் கிளம்பிடுவோம்.
எல்லா மஞ்சளுக்கும் போயிருவீங்க. அழகு அழகு, அருமை, சந்தோஷம், மகிழ்ச்சி.
ஆச்சு.
தொடர்ந்து காளைகளை வளருங்க. நம்ம jallikattu வந்து நம்மளோட இந்த மாதிரி வெளிவரட்டுகளை வந்து ஊக்கப்படுத்துங்க.
ஆமாம்
நல்லது, மகிழ்ச்சி, சந்தோஷம். வணக்கம் ப்ரோ.
ஆமாம் ப்ரோ.
உங்க பேரு?
காலிஸ்.
காளிஸ். உங்க பேருனா?
சீமான் செல்வம்.
சீமான் செல்வம். காளை வந்து அழமா அருமையாக வளர்த்துருக்கீங்க. காளையோட பேருனா?
அமரன்.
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 அமரன் பேர் வச்சிருக்க காரணம் என்னன்னா?
என் வீட்டில் இருந்து ஒரு எப்படி சொல்றது, இப்போ அமரன் ஒரு பேர் வைக்கணும்னு ஆசைப்பட்டோம். அதனால அமரன் பேர் வச்சு.
சாமி பேர்லாம் அப்படிலாம் இல்லை.
சாமி பேர்லாம் கிடையாது, ஒரு ஆசை அவ்வளோதான்.
சரி, அழகு அழகு. இது தவிர வேற சொந்தமாக காளைகள் எதுவும் வச்சிருக்கீங்களா?
மூணு மாடு.
3 மாடு வச்சிருக்கீங்களா? அதோட பேரெல்லாம் சொல்ல முடியுமா?
சீமானு, அமரன், குரு, கிடாரி.
சீமான், ஆ ஆ குரு.
அமரன், கிடாரி, குரு.
அண்ணனோட பேரு சீமான் தான் சொன்னீங்க. சரி, அழகுண்ணா. காளையோட பேர் வச்சிருக்கீங்க. அருமா அருமா அருமா. எல்லாரும் வாழ்த்துக்கள்.
அந்த கார்த்தி படம் வந்துச்சுலண்ணே, அமரன் கார்த்தி படம்,
ஆமா,
அதுல இருந்து அதில்
அதுல கொஞ்சம் ஃபேன்ஸ் எல்லாருமே.
அப்படிங்களா? அழகு அழகு. தொடர்ந்து காளை வளருங்க. 1 2 3.
மஞ்சள் பாருங்க.
மஞ்சள் பாருங்க, மகிழ்ச்சியா இருங்க.
அழகு அழகு.